ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். என்னால் அது வந்து அது, அ, புரிஞ்சிக்கவே முடியல. அண்டு அது ஒரு ஒரு வைஸ் டிசிஷனாக இருக்கும்னு நான் எனக்கு தோணலை. தனிப்பட்ட முறையில் அவருடைய கெரியரில் வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும்னு நான் தோணலை. அரசியலில் டிசிஷனுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டட். நம்ம வந்து வெளியில் உட்காந்துட்டு அவர் வந்து ஃப்ரண்ட் ஃபுட் அடிச்சிருக்கணும், பேக் ஃபுட் அடிச்சிருக்கணும், யாருக்கார் தூக்கிருக்கணும் நம்ம சொல்லுவோம். ஆனால் விளையாடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எது அந்த இடத்துல அவர் தள்ளுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. அது எல்லாம் என்ன ஆயிரும் உங்களுக்கு லாங் ரன்ல அப்படின்னா, இவர்களெல்லாம் வெளியே போவார்கள்னு சொன்னேன், இவர்களெல்லாம் வந்து பி டீம்னு சொன்னேன், பார்த்துக்கங்க நடைமுறை உண்மையாயிடுச்சாங்கிற மாதிரி போய் நிற்கும். திரு ஓபிஎஸ் அவருடைய அணியில வந்து கட்சி ஆஃபீஸே அடிச்சாங்க பாத்தீங்களா அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சு. அவர் வலதுகரமாகவே இருந்த திரு பி எச் மனோஜ் பாண்டியன் போய் டிஎம்கேல சேர்ந்துடுறாரு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஏ இப்போ ஏடிஎம்கேல இருக்கக்கூடியவருக்கு வந்து ஒரு ராஜேந்திர பாலாஜி வந்து மனோஜ் பாண்டியன் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல நினைக்கிறாரு. வச்சுக்கோ. சும்மா ஒரு பேச்சு சொல்ல, ஒரு ச- ஒரு கடம்பூர் ராஜோ மற்றவங்கள வந்து ஒரு ம- மனோஜ் பாண்டியன் பக்கம் நியாயம் இருக்குன்னு டிஎம்கேல சேர்ந்தோன்னா டக்குன்னு அப்படி பேக் அடிச்சோம், ஐயோ நம்ம பெரிய சிக்கல் ஆயிடுச்சு. உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா டிஎம்கே எதிர்ப்பு தான் பிரதானம், அதுதான் அடிநாதம். எனக்கு டிஎம்கே எதிர்ப்பை விட எடப்பாடி எதிர்ப்பு முக்கியம்னு சொல்லி சொல்லும்போது அங்க வேற ஒரு கணக்கா பேர். திரு டிடிவி அவர்கள் சந்திக்கிற முக்கியமான பிரச்சனை இதுதான். அவர் வந்து அதிமுகவை என்ன ஆனாலும் விடு. நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்மா அவர்களால கொஞ்ச நாள் ஓரம் கட்டப்பட்டிருந்தார். அப்ப எல்லாருக்குமே ஒரு காலத்துல செட்பேக்கும் அப்ரைட்டும் எல்லாமே மாறி மாறி வரும்.
இயல்புதான்.
அப்படி மேல மேல வரும்போது அவர்கள் அங்க இருந்து கட்சிக்குள்ள ஒண்ணா இருந்தாங்கிறது தான் பெருசா பேசப்படும். நான் நல்லா இருக்கும்போது ஏடிஎம்கேல இருப்பேன், என்னை வந்து சரி பண்ணலன்னா நான் டிஎம்கே போயிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா திரு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு அதுதான் நல்வாய்ப்பு. பாத்தீங்களா, இதைத்தான் நான் சொன்னேன்.